எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். மகா சித்தர் அகத்திய பெருமான் வரப்போற காலங்களை பத்தியும் அதுக்கு நாம எப்படி தயாராகணும்னு ஒரு ரகசியத்தை நமக்கு சொல்லியிருக்காரு. வாங்க, அந்த ஞானத்துல என்ன இருக்குன்னு ஆழமா பார்க்கலாம். பாருங்க, இந்த வாக்கு ஒரு நேரடியான ஒரு செய்தியோட தொடங்குது. அகத்தியர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, இன்னும் மாற்றங்கள் வர இருக்குன்னு. இது நம்மள பயமுறுத்துறதுக்காக இல்ல, நாம ஆன்மீக ரீதியா நம்மள தயார்படுத்திக்கிறதுக்கான ஒரு அழைப்பு இது. எந்த ஒரு தெய்வீக வாக்குக்கும் அது எங்க எப்போ சொல்லப்பட்டுச்சுங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போதான் அதோட சக்தி நமக்கு புரியும். சரி, இந்த பெரிய ரகசியம் நமக்கு எப்படி கிடைச்சதுன்னு முதல்ல பாத்திரலாம். இந்த சக்தி வாய்ந்த வாக்கு பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் நமக்கு கிடைச்சிருக்கு. எங்கன்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணகிரியில இருக்கிற ஸ்ரீ புவனேஸ்வரி அம்மன் பீடத்துல. இந்த மாதிரி தெளிவான விவரங்கள் இருக்கும்போது இது வெறும் கதை இல்ல, ஒரு குறிப்பிட்ட காலத்துல நமக்கு வெளிப்படுத்தப்பட்ட ஒரு ஞானம்னு நல்லா புரியுது இல்லையா? சரி, மாற்றங்கள் வரப்போகுதுன்னு தெரிஞ்சிருச்சு. ஆனா அதை நாம எதிர்கொள்ள செய்ய வேண்டிய முதல் படி என்ன? எந்த ஒரு பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடியும் அகத்தியர் ரொம்ப வலியுறுத்தி சொல்ற அந்த அடிப்படை விஷயம் என்னன்னு இப்ப பார்க்கலாம். இங்கதான் அகத்தியர் ஒரு ஆணித்தரமான விஷயத்த சொல்றாரு. பாருங்க, நீங்க வெளியே என்ன பரிகாரம் பண்ணாலும் என்ன பூஜை செஞ்சாலும் முதல்ல உங்க மனசுல உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரணும். அதாவது திருந்தி வாழணும். நேர்மையா தர்மத்தோட பாதையில நடக்கிறது தான், அதுதான் எல்லாத்துக்கும் பேஸ்மெண்ட். இது இல்லாம நீங்க பண்ற மத்ததெல்லாம் வெறும் சடங்காதான் இருக்கும், முழு பலன் தராது. நம்ம மனசளவுல நாம தயாரான பிறகு இந்த உலகத்துல நம்மள பாதுகாத்துக்கு சித்தர் காட்டுற முதல் வழிபாட்டு முறை என்னன்னு இப்ப பார்க்கலாம். அகத்தியர் சொல்ற முதல் பரிகாரம் காலத்தோட அதிபதியான கால பைரவருக்கானது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ராகு காலத்துல அவரை நாம வணங்கும்போது வரப்போற காலத்தோட கெட்ட பாதிப்புகள்ல இருந்து நமக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். இது ஒரு ஆன்மீக கவசம் மாதிரி. காலத்தோட பாதிப்பிலிருந்து தப்பிக்க கால பைரவர் வழிபாடு. சரி, அடுத்ததா நம்மளோட தனிப்பட்ட கர்ம வினைகள், தடைகள் இதையெல்லாம் தாண்டி வர்றதுக்கு சித்தர் காட்டுற அடுத்த வழி என்ன? அதே ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலைய சாத்தி நம்ம மனசுல இருக்கிற குறைகளை அவர்கிட்ட முழுசா ஒப்படைச்சிட்டா அதி அற்புதம் நடக்கும்னு அகத்தியரே உறுதியா சொல்றாரு. இது நம்மள நாமளே சுய பரிசோதனை செஞ்சு சரி செஞ்சிக்க ஒரு அருமையான வழி.
இப்போ நாம பார்த்த இந்த ரெண்டு பரிகாரங்களோட முழு சக்தியும் திறக்கறதுக்கு ஒரு முக்கியமான ரகசியம் இருக்கு. நிறைய பேர் கவனிக்காம விடுற ஒரு சூக்ஷ்மம் இதுல ஒளிஞ்சிருக்கு. இந்த ஸ்லைட்ல இருக்கிற கேள்விதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இந்த ரெண்டு சக்தி வாய்ந்த வழிபாட்டையும் நாம செஞ்சிட்டோம். ஆனா இதோட முழு பலனையும் துறக்கிற சாவி எது? ரெண்டையும் ஒன்னா இணைக்கிற அந்த சூட்சுமம் அதென்ன?
இதோ அந்த ரகசியம் என்ன தெரியுமா? டைமிங். ஆமாங்க, நேரம் தான் இங்க எல்லாமே. அந்த குறிப்பிட்ட ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம், அதுதான் இந்த ரெண்டு வழிபாட்டோட சக்தியையும் ஒன்னா சேர்க்கிற ஒரு புள்ளி. யோசிச்சு பாருங்க, கால பைரவரையும் சரி அனுமனையும் சரி ஒரே நேரத்துல அந்த குறிப்பிட்ட முகூர்த்தத்துல நாம வணங்கும் போதுதான் அதோட முழு பலனும் நமக்கு கிடைக்கும். இதுதான் நிறைய பேருக்கு தெரியாத அந்த சூட்சுமம்.
பாருங்க, அகத்தியரே தன்னோட வாக்குல சொல்லிவிட்டேன் சூட்சுமத்துன்னு சொல்லி இந்த ரகசியத்தை உறுதிப்படுத்துறாரு. இப்போ அந்த ஞானம் நமக்கும் கிடைச்சிருக்கு.
கடைசியா இந்த வழிகாட்டுதல்களை எல்லாம் சரியா பின்பற்றவங்களுக்கு சித்தர் என்ன ஒரு ஆறுதலான வாக்குறுதி தர்றாருன்னு பார்க்கலாம்.
அகத்தியரோட வாக்குறுதி ரொம்ப தெளிவா இருக்கு. யார் ஒருத்தர் முதல்ல தன்னை திருத்திக்கிட்டு இந்த சூக்ஷ்மத்தோட இந்த வழிபாடுகளை செய்றாங்களோ அவங்களுக்கு நல்லதே நடக்கும். முக்கியமா கவலைகள் இல்லேன்ற வார்த்தை வரப்போற காலத்தை பத்தின நம்ம பயத்தை அப்படியே போக்குது. இது ஒரு முடிவு கிடையாது, இது ஒரு ஆரம்பம்தான். வரப்போற காலங்கள்லயும் தொடர்ந்து தன்னோட ஞானத்தை பகிர்ந்துக்கிறதாவும் சித்தர் வாக்கு கொடுத்திருக்கார். அதனால நமக்கு தொடர்ந்து வழிகாட்டுதல் கிடைக்கும்.
இவ்வளவு பெரிய ஞானத்தை நமக்கு அருளிய அகத்தியர் பெருமானுக்கும் அன்னை லோபாமுத்திரைக்கும் நம்ம வணக்கங்களை சமர்ப்பித்து இந்த பதிவை நிறைவு செய்வோம். நன்றி.